வீட்டு உபயோகப் பொருட்களின் பராமரிப்பு. Cooler. Home appliances maintenance. Cooler. கோடை காலத்தில் ஃபேன் மட்டும் போதாது என்பதால் சீமா வீட்டிற்கு ஒரு கூலர் வாங்கினார். எந்த ஒரு இயந்திரத்தையும் நீண்ட காலத்திற்கு பயன்படுத்த அதை பராமரிப்பதும் அதில் ஏற்படக்கூடிய சிறு பழுதுகளை அறிந்து கொள்வதும் அவசியம் என்பதை சீமா அறிந்திருந்தார். எனவே அவர் ஹேண்டி ஸ்கில்ஸ் பிரிகேடை சேர்ந்த பெண்களை அழைத்தார். அந்த பெண்கள் முதலில் சீமாவுக்கு வீட்டில் உள்ள கூலரை சரி செய்ய தேவையான கருவிகளை வழங்கினர். காம்பினேஷன் இடுக்கி, neon tester, wire stripper, spanner, screwdriver, நீண்ட மூக்கு இடுக்கி, சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் போன்றவை. அப்போது handy skill brigade motor start ஆகாமல் இருப்பது, குளிர்விக்கும் ஃபேனிலிருந்து மிக அதிகமான சத்தம் வருவது, கூலரை தொட்டால் மின் அதிர்வு, இயக்கியவுடன் ஃபியூஸ் போவது, குளிர்விக்கும் ஃபேன் மிக குறைந்த வேகத்தில் சுழல்வது போன்ற கூலரில் ஏற்படக்கூடிய பல்வேறு குறைபாடுகள் குறித்து விளக்கமளித்தனர். மின்சாரம் நிறுத்தப்பட்டிருந்தால் டெஸ்டர் அல்லது டெஸ்ட் லேம்ப் உதவியுடன் மின்சாரம் பாய்கிறதா என்பதை சரிபார்க்கவும். சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் மூலம் சப்ளை கேபிளை சரிபார்த்து அது சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும். சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் மூலம் மின்தேக்கியை சரிபார்த்து சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும். மோட்டாரின் இருபுறமும் உள்ள புஷ் துண்டிக்கப்பட்டிருந்தாலோ தளர்வாகிவிட்டாலோ அவற்றை மாற்றவும். புஷ்ஷில் உள்ள எண்ணெய் தீர்ந்துவிட்டால் எண்ணெய் சேர்க்கவும். கூலர் மீது மின்சாரம் பாய்ந்தால் டெஸ்டரை கொண்டு சரிபார்த்து சரி செய்யவும். கோடை காலங்களில் கூலர் அதிகம் பயன்படுத்தப்படுவதால் கோடைக்காலம் வருவதற்கு முன்பே அதில் ஏதேனும் குறைபாடு உள்ளதா என்பதை சரிபார்த்து இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்களை கருத்தில் கொண்டு கூலரை பராமரிக்க வேண்டும் என்று சீமாவிடம் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் கூறியது. அவ்வாறு செய்தால் கோடையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் கூறிய விஷயங்களை மனதில் வைத்து சீமா கூலரை நன்றாக பராமரித்து அதிக காலத்திற்கு பழுது ஏற்படாமல் பார்த்து கொண்டார்.
முடிவுரை. இந்த வீடியோவில் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் சீமாவுக்கு கூலரில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றி தெரிவித்தது. மின்தேக்கி பழுது, மின்சார விநியோகம் இல்லாமை, புஷ் சேதம், கூலர் மேல் மின்னோட்டம் பாய்வது. இந்த சிக்கல்கள் பற்றியும் அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்பது பற்றியும் அவர்கள் கூறினர்.